Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ அடுத்தாப்புல ஒரு வேல்முருகன் வந்திருக்காப்புல. யாரு கேட்டீங்கன்னா ஒரு பழைய செம்பு தான், முரட்டை அடிப்பாங்க. அதாவது அந்த காமெடிக்கிற பேர்ல இவரே பேசிட்டு இவரே சிரிச்சுக்கிடுவாரு கிரிஞ்சித்தனமா. யாரு கேட்டீங்கன்னா லியோனி. இப்ப அவங்க அந்த தளபதி விஜயோட கல்வி விருது விழுங்கள நக்கல் பண்ணி இவங்க இன்னைக்கு பேசியிருக்காங்க. என்ன பேசிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது அவரு வந்து பாத்தீங்கன்னா ஆபாசமா அந்த வேல்முருகன் பாத்தீங்கன்னா கொச்சையா பேசியிருந்தாரு. இவரு வந்து பாத்தீங்கன்னா அந்த பரிசு பொருட்களை வாங்கின அந்த மாணவிகள் மேடையில ஏறி விஜய் அவர்களை புகழ்ந்து பேசினாங்கல்ல, அதை அப்படியே இமிட்டேட் பண்ணி ரொம்ப நக்கலா, அதாவது நான் வந்துட்டு இந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுத்து சீல்டுல கொடுக்கறத பாராட்டுவேன் ஒரு ஆசிரியரா, அது வந்து நல்ல விஷயம் தான். ஆனா அங்க மேல வந்து பேசக்கூடிய இந்த மாணவ மாணவிகளுக்கு எழுதி கொடுத்து அவர் வந்து புகழ்ந்து பேசுற மாதிரி, அண்ணா அண்ணா எங்க ஊர்ல சாக்கடை வந்து பாத்தீங்கன்னா இதா இருக்குன்னா அதை நீங்க கிளீன் பண்ணணும்னா பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்கன்னா அதை சரி பண்ணணும், நீங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா வரணும்னு ரொம்ப அந்த இமிடேட் பண்ணி நக்கலா இப்படி, அதாவது ஒருத்தன் அதிகமா புகழ்ந்துட்டே இருந்தாலே அவன் வீணா போறான்னு அர்த்தம். இது இவ்வளவு கேவலமா இல்லையா? இப்ப எங்களுடைய, நீங்க இப்பதான் பண்றீங்க, எங்களுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநிலம் முழுவதும் உள்ள மாணவர்களை கூப்பிட்டு நேரு உள்விளையாட்டு அரங்கத்திலே இதுக்கு முன்னாடி பயங்கரமான அளவுல மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் சார்ஜெல்லாம் கொடுத்து அப்பவே கௌரவப்படுத்தினாரு அப்படின்னு பெருமையா பேசுறாரு. நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இது வந்து உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா கேவலமா இல்லையா? இப்போ மாநிலம் முழுவதும் உள்ள மாணவர்களை கூப்பிட்டு உங்க தலைவர் கொடுக்காரு அப்படின்னா உங்க தலைவருடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க தான் அரசாங்கமே, மக்களுடைய வரி பணத்தை வாங்கி நீங்க தான் ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. நீங்க பண்றதுக்கும் தனி ஒரு மனிதனா ஒரு மனுஷன் பண்றதுக்கு வித்தியாசம் தெரியலையா? இல்ல இது கூட தெரியாம என்னையா நீங்க வந்து ஆசிரியர் புரியல. இல்ல நீங்க வந்து கொடுக்கறது ஒரு பெரிய காலங்காலமா தானே. ஒரு அரசாங்கமா இருந்தீங்கன்னா நீங்க தான் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது பெரிய விஷயம். மக்கள் வரி பணத்தை வாங்குறீங்க, நீங்க தான் ஆட்சி நடத்துறீங்க, உங்க அரசாங்கம் உங்க கையில தான் இருக்கு. ஆனா ஒரு தனி ஒரு மனிதன் தான் சொந்த பணத்துல இருந்து கட்சி ஆரம்பிச்சுக்கிறதுல ஒன்றரை வருஷம் தான் ஆக போகுது. கட்சி ஆரம்பிக்கிறது முன்னாடி இருந்தே பண்ணிட்டு இருக்காரு அந்த விஷயத்த, ஒரு நல்ல விஷயத்த அதை முழுமையா பாராட்டுறதுக்கு மனசு வராம அவர் தான் வக்கர புத்தி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கொச்சையால் ஆபாசம் விமர்சிக்கிறாரு. நீங்க அதுக்கு மேல அந்த மாணவிகள் அந்த பேசுற விதத்தை அவர் இமிட்டேட் பண்ணி நக்கல் பண்ணி காட்டுறீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு உங்கள்ட்ட ஒரு வக்கரம் இருக்கு இல்ல என்ன? இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவ மாணவிகள் சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படிதான் பேசுவாங்க. உங்களை மாதிரி காலங்காலமா கொஞ்சம் மேடையில ஏறிட்டு கண்டதை பேசிட்டு இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ்ல ஏறுற அந்த மாணவ மாணவிகள் அவங்களுக்கு தோன்றதை அவரை பாராட்டுறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாங்கிறாங்க, அப்பாங்கிற, அது அவங்களுடைய எண்ணங்கள். உங்களை மாதிரி தனக்குத்தானே அப்பா அப்பா சொல்லிக்கலையா அவங்க வந்துட்டு என்ன ஒரு சமையல் எனக்கு புரியல. எந்த அளவுக்கு வக்கரமா இருக்க பாருங்களா. ஒரு சின்ன குழந்தைங்க பேசுறதை இமிட்டேட் பண்ணி இந்த ஆள் நக்கல் பண்றாருன்னா அப்ப இந்த ஆளோட என்ன எண்ணமே இருக்கு. சோ அந்த அளவுக்கு தான் இவனுடைய வந்து எண்ணங்கள்லாம். நான் இந்த ஆளை போன வாரமே எதிர்பார்த்தேன் வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து கதிர்வாருன்னு. இப்ப லேட்டஸ்டா நேத்தா வந்திருக்காரு, கோமாள தானே தெரியல. அப்போ இந்த மாதிரி வக்கர புத்தி அப்போ எந்த இடத்துலயுமே தளபதி விஜய் அவர்களை யாரும் புகழ்ந்துட்டா இவங்களுக்கு தாங்க மாட்டேங்குது. அந்த பொறாம எண்ணம் தான் அவரை பத்தி புகழ்றாங்களே. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நேத்தும் பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த வக்கர புத்தி வேல்முருகன் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு பிரஸ் மீட், அதாவது ஒரு டிபேட் மாதிரி அதுல அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்களே நான் அதை பத்தி நீங்க பேசுங்க பேசுங்க, அதை பத்தி நம்ம என்ன பேச வேண்டியிருக்கு எனக்கு புரியல. அவரு தான் முழுக்க முழுக்க தன்னுடைய பப்ளிசிட்டிக்காண்டி இதை பண்றாரு, நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப என்ன பேச, விஜய் என்ன பெரிய சூரப்புலியா, இதுக்கு முன்னாடி விஜய் பெரிய கொம்பனா, உங்க அண்ணன் ஒன்னா கேட்டாரு. இன்னைக்கு வீடியோல விஜய் என்ன பெரிய சூரப்புலியா. சோ இப்பெல்லாம் டைட்டில் போட்டு இதெல்லாம் பேசணும். உடனே அதை வீடியோ போய் எல்லாரும் பார்க்கணும். இந்த விஜயோட ரசிகர் தோழர்கள் எல்லாருமே அதை போய் பார்ப்பாங்க. பார்த்து அவரை பத்தி கழுவி ஊற்றி ரெண்டு கமெண்ட் போடணும். உடனே அவர் அதை திரும்ப திரும்ப இதே மாதிரி டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு ஒரு டிபேட் கலந்துட்டு ஒரு பிரஸ் மீட்ல கலந்துக்கிட்டு அதுலயே அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது விஜய்க்கு அவருக்கு இதுக்கு முன்னாடியே ஒரு வந்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருந்துச்சா. இதுக்கு முன்னாடி இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முக்கியமா கடலூர்ல உள்ள இந்த ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைக்க முற்பட்டாராம் கடலூர்ல. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய ரசிகர் மன்றத்தையும் கலைச்சாராம். அப்போ விஜயோட ரசிகர் மன்றம் கலைக்க போகும்போது வேண்டாம்னு சொல்லி அவங்களுடைய தலைப்புல இருந்து அவங்க அப்பா வந்து ஒரு சமரசம் பேசினாங்களா. அதுக்கப்புறம் கத்தி பட இஷ்யூ போது பாத்தீங்கன்னா அந்த லைக்கா நிறுவனம் வந்து இங்க வந்து அந்த ஈழத்தமிழர் கொஞ்சம் அந்த சைட்ல இருந்து இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி இவர் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சாராம். அப்பவும் அந்த அப்பா வந்து பேசினாராம். இப்படி யாருக்குமே கருத்து முறைப்பாடு ஏகப்பட்டது இருந்துச்சா. அதனாலதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த மாணவ மாணவிகளை விட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசுனதை தப்பா சித்தரிச்சு வேற மாதிரி ஒரு மாதிரி காட்டுறாராம். இல்ல எனக்கு ஒண்ணும் புரியல, தமிழ்நாட்டுல இருக்க மக்கள்லாம் என்ன முட்டா பையனா எனக்கு புரியல. அது எப்படி நீங்க முழுக்க முழுக்க நேரடியாக பேசுற வீடியோ இன்னும் லைவ்லயே இருக்கு, நீங்க எந்த அளவுக்கு கொச்சையா அதை விமர்சிங்க அப்படின்ட்டு. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா வெட்டி ஒட்டி இன்னும் சொல்லிட்டு இருக்காருங்க. அதை நான் பேசுனது முழு நீள வீடியோ, அதை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி ஒட்டி என்னமோ திருப்பி பேசுனாங்க அப்படின்ட்டு. இதை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது, எப்படி இவரால பேச முடியுது அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் இன்னொன்னு பயங்கர ஒரு புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்கிறார். நான் தான் முதல் முதலாக tvk அப்படின்னு என்னோட கட்சியை பதிவு பண்ணேன், அதுக்கப்புறம் கட்சி தூக்கிட்டு வந்து இவரும் பதிவு பண்றாரு, கொஞ்சமாவது அறிவு வேண்டாம் அப்படின்ட்டு. எங்க உலகத்திலே நீங்க வந்து ஆரம்பிச்சு தமிழ வாழ்வுரிமை கட்சி, அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அது தே வேக்க தா வாக்க இல்ல, புரிஞ்சுக்கணும். நீங்க முன்னாடி வச்சிட்டீங்கன்னா அதுக்காண்டி நீங்க அவசரத்துல முன்னாடி வந்தீங்கன்னா அப்ப நீங்க வந்து உங்களுடைய இதை தனித்துவமா கொண்டு வாங்க, தனித்துவமா காட்டுங்க. சோ அப்படி நீங்க வந்து பெருசா ஒண்ணும் பாத்தீங்கன்னா கட்சியை வளர்த்தி கொண்டு போலையே. இப்பவே பாத்தீங்கன்னா நீங்க திமுகவோட இதுலதான் நின்று ஜெயிச்சிருக்கீங்க, திமுக எம்எல்ஏ தான் இருக்கீங்க, உங்க கட்சி சார்பா நின்று ஜெயிக்கலையே. அப்புறம் ஏன் உங்களுக்கு இந்த அளவுக்கு ரோசம் வருது? சோ அப்படியே நீங்க கேட்கறதா இருந்தா கூட நீங்க இதை லீகலாவே நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே. நேரடியா நேருக்கு நேர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ண தப்புன்னா அதுக்காக நீங்க ஃபைட் பண்ணீங்கன்னா உங்களை யாரும் தவறா சொல்ல மாட்டாங்க, அது வேற மாதிரி போயிருக்கும். ஆனா அதை மனசுல வச்சுக்கிட்டு அதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இந்த அவரை வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா அவங்க கொச்சப்படுத்துற விதமா அந்த கல்வி விருது விழாங்க, அந்த சின்ன குழந்தைங்களுக்கு கல்வி பரிசு பொருள் கொடுக்குற விழாவை அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கொச்சப்படுத்தி அவரை நெகட்டிவா ஒரு மாதிரி காட்டுறது இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமானது இல்ல. தமிழை வந்து என்னைக்குமே புறமுதுகுலங்க வந்து பின்னாடி வந்து தாக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, டேரக்டா தானே நம்ம செய்யணும். தமிழன் வேல்முருகன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டேரக்டா அவரை எதுக்கணும் அப்படித்தானே பண்ணணும். அதை ஒரு சின்ன குழந்தைகளை ஒரு பகட்டை கேட்ப மாட்டி அவங்களையும் இவங்களையும் கம்பேர் பண்ணி கொச்சப்படுத்துறது தான் கேவலமா இருக்கு. அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். ஸோ இந்த வேல்முருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் மேல உள்ள வன்மத்துல திரும்ப திரும்ப அவர் செஞ்சுட்டே தான் இருப்பாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போட்டிருப்பாரு. ஸோ அதனால இவருடைய கருத்துக்களை நம்ம திரும்ப திரும்ப பள்ளி கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ நண்பர்கள் புரிஞ்சுக்கோங்க, இவரை வந்து இனிமேல் இக்னோர் பண்ணிடுவோம். ஸோ எனக்கே போர் அடிச்சு போச்சுங்க அவரை பத்தி பேசி பேசி என்னத்தை பேச வேண்டியிருக்கு. ஸோ இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், நீங்க நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த அடுத்த வேல்முருகன் மாதிரி இந்த லியோனி பேசுறதை பார்க்கும்போது அவரு நம்முடைய டாபிக்ல வந்துகிட்டாரு, உள்ள எழுதிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, அதாவது Thirumavalavan அவர்கள் இருக்காருல்ல, அவருக்கு இப்ப என்ன பிரச்சனை தெரியல. ஒரே எல்லா மேடைகளையும் போயிட்டு தளபதி விஜய் அவர்களை பத்தி ஏன்னா எல்லாருக்குமே நான் சொல்லிட்டு ஆல்ரெடி எத்தனை தடவை சொல்றது, விஜய் அவர்களை பத்தி பேசினாதான் அவங்களுக்கு அரசியல், விஜய் அவர்களை பத்தி பேசாம யாரும் அரசியல் பண்ண முடியாது. இவ்வளோ வட்ட கட்சியா, ஆனா இவங்களே வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் கேட்க மாட்டாங்களாம். ஆனா கேட்கிற ஒருத்தவங்களையும் நீங்க ஏன் கேட்கறீங்க, நானும் அடுத்த ரவுடி மாதிரி அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ற Thirumavalavan அவர்கள். அதான் எனக்கு இன்னும் புரியல. அதாவது விஜய் அவர் வந்த உடனே கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சருக்கு ஆசைப்படுறாராம், அது நடக்கவே நடக்காது அவங்களுக்கும் தெரியுமா. தெரிஞ்சு பாத்தீங்கன்னா நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் ஏறாரு. என்ன நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் நீங்க துணை முதலமைச்சர் கேட்க மாட்டீங்க, ஏன் முதலமைச்சர் ஆசை இல்லையா உங்களுக்கு அப்படின்ட்டு. என்னோட உயரம் எனக்கு தெரியும், சோ நான் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் நான் கேட்க மாட்டோம், நாங்களும் வந்து ரவுடிங்கிற மாதிரி அந்த இதுல ஏற விருப்பப்படல, அவங்க தான் பாத்தீங்கன்னா அறிவு இல்லாம அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, மக்களுக்கே தெரியும் அவருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க. தளபதி விஜய் அவர்கள் இந்த கட்சி ஆரம்பிச்சு அதாவது பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படிங்கிற ஆகுறதுல இவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். இப்போ ஒரு தன்மானம் உள்ள தமிழனா ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டை ஆளுங்கிற எண்ணம் வர்றது அவங்களோட உரிமை தானே. அதாவது நம்ம உரிமை, அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம புரட்சியே பண்ணாம இங்க வந்து எப்படின்னு எதுவுமே கிடைக்காது. இப்போ சுதந்திரமே நாம வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு போராடி சுபா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பாத்தீங்கன்னா அதிரடியில போனாரு, காந்திஜி பாத்தீங்கன்னா அகிம்சை வழியில போனாரு. இப்படி எப்படியோ போராட்டம் எடுத்து தானே உனக்கு கிடைச்சது. நீங்க போராடாமலே இங்க எதுவுமே கிடைக்காது. நான் உட்கார்ந்தே இருப்பேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சுன்னா எதுவுமே கிடைக்காது. சோ உங்களுக்கே தெரியுது. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதியை குறிப்பிட்டு மட்டுமே அரசியல் பண்றீங்க. அதனால எல்லா தரப்பட்ட மக்களும் ஓட்டு போட மாட்டாங்கிறது Thirumavalavan நல்லாவே தெரியும். சோ அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக முடியும் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால நீங்க அதை கேட்க மாட்டீங்க, முயற்சி பண்ண மாட்டீங்க. முரட்டு முட்டா டிஎம்கே கூட ஒரு நம்ம ரெண்டு சீட்டை வாங்கிட்டு நான் பேசாம வந்துலாம் நினைக்கீங்க. சோ அது நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஏன்னா ஆனா தளபதி விஜய் அப்படி கிடையாது. அவரு நியூட்ரலான, அது எல்லாருக்குமான ஒரு தலைவரால வராரு. ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ குறிப்பிட்ட மதத்துக்கான தலைவரா வரலையே. சோ அப்படிங்கும் போது இந்த தமிழ்நாட்டுடைய இந்த மகனா இந்த தமிழ்நாட்டை நான் ஆளணும் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் நோக்கி வரல, என்ன தவறு இருக்கு? ஒரு மனுஷன் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து இவ்வளவுக்குள்ள இங்க இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்த்து அரசியல் பண்ண வராரா, ஒரு முதலமைச்சர் ஆகாம கவுன்சிலருக்காக போட்டி போடுவாரு, கவுன்சிலர் ஆகணும்னு ஆசைப்படுவாரு. என்ன ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி எல்லாம் கேட்கறீங்கன்னு எனக்கு புரியல. சோ அப்ப இந்த மாதிரி Thirumavalavan பேசுறத கேட்கும் போது அவருக்குள்ளே ஒரு வன்மம் இருக்கு. இல்ல ஏன் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பேட்டிகள் நீங்க பாத்திருப்பீங்க. அப்ப விஜய் அவர்களை பத்தி பேசும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சக்தியா வராரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு மூணாவது தலைவரா உருவெடுக்காரு அப்படிலாம் பேசியிருப்பாரு. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா எல்லா மேடையும் அவரு ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷன் மேடையை போட்டுக்கிட்டு ஒரே வந்து பாத்தீங்கன்னா புதுசா வர்றவங்க சினிமா நடிகர் சினிமா புகழோட வர்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த முதலமைச்சரா நினைக்காங்க, மக்களை ஏமாத்த நினைக்காங்க அப்படி இப்படின்னு பேசுறதை பார்க்கும்போது அப்புறம் இவருக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள ஒரு பயம் வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் எல்லா கட்சியிலிருந்தும் இந்த ஜாதி மதம் பக்கமும் இளைஞர்கள் தம் பக்கம் இழுக்காரு. அது எல்லாருக்குமே பயத்தை கொடுக்குது. சோ இப்ப இது இது வந்து அவருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்க கட்சியில உள்ள அந்த இளைஞர்களும் பாத்தீங்கன்னா தளபதி விஜய் பக்கம் போறாங்க. சோ அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரால் சகிக்க முடியல, எப்படியாவது இந்த பசங்க போகாம தடுத்து நிறுத்தணும்னு பாக்காரு. ஆனா முடியல. இப்ப அதனாலதான் இவ்வளவு வருடங்களாக இந்த ஜாதி பேரை குறிப்பிட்டுலாம் கொஞ்ச நாளா பேசாம வந்திருப்பாரு. இப்ப நீங்க நல்லா பாத்துருக்கீங்க. இப்ப ரீசெண்டா அவர் பேசின மேடையில எஸ்சி பசங்க விஜய் அவர் பின்னாடி போறான்னு சொல்றாங்க, அவங்க எல்லாம் போக மாட்டாங்க, உண்மையான விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்றாரு. அது எவ்வளவுக்குள்ள தவறானது. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்குள்ள இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு இவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய தலைவர் அப்படி இப்படி மக்களுக்காக வந்து நிற்காரு, திருமணமே செய்யாம அந்த மக்களுக்காக வந்து போற அப்படி இப்படின்னு நிறைய சொல்றாங்க. அப்படி இருக்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இவர் பேசலாமா? அப்ப இவர் முழுக்க முழுக்க ஒரு ஜாதி அரசியலை மட்டும் தான் தான் கையில வச்சு அந்த கூட்டத்தை நம்ம வச்சுக்கிடணும், அதை வச்சு நம்ம போகணும் அப்படிங்கறத முன்னிலைப்படுத்துறாருன்னு தெரியுதுல்ல. இல்லைன்னா நீங்க ஒண்ணு ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு ஆரம்பத்துல கேட்டது இவர் தான். சோ அதெல்லாம் கொடுக்கணும்னு முன்னாடி இருந்தா போராடிட்டு இருக்கோம், எங்க சமூக மக்களும் மேல வரணும் மேல. அப்ப அப்படின்னா அதை நோக்கி போகணும்ல. இப்ப அதை நோக்கி ஒருத்தர் வரும்போது இல்ல அப்ப நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னா அப்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு அங்க போனா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காதுன்னு தெரிஞ்சா அப்ப அவரை விட்டுறணும், நீங்க உங்களோட அரசியல பார்க்கணும். ஆனா நீங்க வந்துகிட்டு அப்படி ஒருத்தர் உண்மையிலேயே ஒரு பிரச்சனை ஒரு ஆட்சி மாட்சி ஏற்படுத்தும் போது எல்லா மக்களும் மேல வரணும், பிறப்புக்கும் எல்லா வரணும் சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு அரசியல் எடுத்து வந்தா அவரே விமர்சிக்க வேண்டியது. அப்ப இது எப்படி இருக்கு பாக்க. அப்ப உண்மையா நீங்க மக்களுக்காக இல்ல, அந்த உங்களை நம்பி வந்திருக்காத பிள்ளைங்க அந்த மக்களுக்காக இல்ல, உங்களுடைய சுயம்ப விளம்பரம், உங்களுக்கு சுய பெருமை, தற்பெருமை, உங்களுக்கு சுயலாபத்துக்காண்டி நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க, மக்களுக்கான அரசியல் பண்ணலாம் அப்படிதான் தோணுது. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க, Thirumavalavan அவர்கள் தொடர்ந்து தளபதி விஜய் அவர்கள் எல்லா மேடையிலும் விமர்சிக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? சோ இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அன்னைக்கு ஆரம்பத்துல அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டுல சொல்லும் போது நான் கண்டிச்சிருந்தேன், இது தேவையில்லாத, விஜய் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் வந்தாதான் நீங்க ஜெயிக்கிற மாதிரி சொல்லிக்கூடாது. என்ன கேட்டீங்கன்னா, அதாவது அந்த அம்பேத்கர் புத்தக மேடையில Thirumavalavan வரல, அப்ப லாஸ்டா பேசும்போது Thirumavalavan அவருடைய மனசு இங்கதான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்பவே நான் சொல்லியிருந்தேன், விஜய் அவர்கள் இதை சொல்லியிருக்கே வேண்டாமே, ஏன்னா இவரே ஒரு பெரிய மாசா இருக்காரு, மக்கள் இடத்துல பெரிய தலைவரா இருக்கும்போது இன்னொருத்தர் இங்க வரணுங்கிற மாதிரி இவங்க விரும்புறது. இப்ப அவரு அதானே இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிகு படிக்கிறாரு Thirumavalavan அவர்கள். நாம போனாதான் ஜெயிக்க முடியும், நாம இந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும், அவங்க தான் ஜெயிக்க முடியும்னு அதை வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தற்பெருமையா காட்டுறாரு. சோ அதனாலதான் இப்போ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதாவது அந்த திமுகவுக்கு நாங்க வந்து உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கோம், உங்களுக்கு முரட்டு முட்டா நாங்க அடிப்போம், உங்களுக்கு நான் ரொம்ப பெரிய விசுவாசின்னு காட்டுறதுக்காகவே விஜய் அவர்கள் தொடர்ந்து விமர்சிச்சிட்டே இருக்காரு. சோ அப்படிதான் தெரியுது. சோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போ இங்க உண்மையா பாத்தீங்கன்னா இந்த ஜாதியை ஒழிக்கணும், மதத்தை ஒழிக்கணும் இங்க யாருமே கிடையாது. இங்க அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாருமே ஒரு அரசியல் அவங்களுக்கு ஒரு சுய ஒரு சுயலாபத்துக்கான ஒரு அரசியலா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அரசியலுக்கு ஒரு ஆபத்து வரும்னா எப்படி வேணா புரண்டு புரண்டு பேசுவாங்க. சோ அதான் உண்மைங்கிறது தெளி தெளிவா புரியுது. இது இங்க இவருக்கு மட்டும் இல்ல இல்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், இல்லைன்னா கருணாஸ் ஆகட்டும், எல்லாருமே நிறைய கட்சியில ஒவ்வொரு ஜாதிக்கு இருக்காங்க. சோ எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஜாதி அரசியல் தான் பண்றாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு புனிதர், புத்தர் மாதிரி அவங்க மக்களுக்காக வந்து நிக்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாருமே கிடையாது. இதான் என்ன நிதர்சனமான உண்மை. சோ அப்படிங்கும்போது இப்ப தளபதி விஜய் அவர்களை ஏன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு கூட சப்போர்ட் பண்றோம், ஒரு மக்கள் தலைவரா வருவாரு அப்படின்னு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜாதி மதத்தை குறிப்பிட்ட ஜாதிக்காரங்களும் குறிப்பிட்ட மதத்துக்காரங்களும் கிடையாது. ஏன்னா ஒரு திரைப்படத்துல ஒரு கலைஞர் ரசிக்கிறவங்க எல்லாருமே ஜாதி மதம் பக்கமா ஒட்டுமொத்தமா அவர் வந்து நம்ம வீட்டு பிள்ளை, நம்மளுக்கு ஒருத்தர் அந்த க்ளோஸ் ஆயிடுறாங்கல்ல. சோ அந்த ஒரு எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் தெரியும், அந்த திரைப்பட கலைஞர் தெரியும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஜாதியால நம்ம வந்து பார்க்க வரல, குறிப்பிட்ட மதத்துக்காரங்க நம்ம வந்து பார்க்க வரல, நம்மளை ரசிச்சு நம்மளை பார்த்துருக்காங்க, இவ்வளவு நாள் நம்மள வந்து நேசிச்சிருக்காங்க. சோ அப்படிப்பட்டு வரும்போது அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவரா இருக்குன்னு தான் நினைப்பாரு, ஒரு நியூட்ரலா தான் இருக்கும்னு நினைப்பாரு. சோ நியூட்ரலா யார் இருக்காங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவர் வர முடியும் தவிர ஒரு குறிப்பிட்ட ஆதரவு இருக்க யாருமே இந்த ஆட்சியில அந்த முதலமைச்சரெல்லாம் வர முடியாது. சோ அதனால நான் வந்து எதுக்காக வந்து தளபதி விஜய் சப்போர்ட் பண்ணுவேன், இங்க உள்ள திராவிட கட்சிகளை நீங்க முற்றிலுமா அகற்றணும். எனக்கு திராவிட கட்சியில ஆட்சியில வந்து காலங்காலம் மாறி மாறி இவங்க பண்ற அந்த அரசியலை பிடிக்காம தான் நான் புதுசா வரவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் அது கரெக்டா இருப்பாரு, ஆப்டா இருப்பாருன்னு நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அவரால் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் நியூட்ரலா எல்லாருக்கும் பொதுவானவரா ஒரு நான் தான் நினைச்சதா இன்னொருத்தவங்களுடைய அழுத்தத்தின் பேர்ல கட்டாயத்தின் பேர்லையும் செய்யாம தன்னைத்தானே சுயமா ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது இதுக்கப்புறம் எப்படி நடக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருத்து தெரிவிக்கலாம். தளபதி விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நான் ஆதரவு தெரிஞ்சிருக்க மாட்டேன். அவருக்கு சப்போர்ட் பண்ண அவருடைய அரசியல் நான் வரவேற்கிறேன், அவர் வரட்டும், அவர் நல்லது பண்ணட்டும். ஆனா அந்த இடத்துல அவங்க பண்ற விஷயங்கள் சில விஷயங்கள் எனக்கு மாறுபட்ட கருத்தா இருந்தா அதை உடனுக்குடன் தெரிவிப்பேன். நான் அதை விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஸோ அதான் நான் நான் பொல்லாதவன். ஸோ இந்த வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்னைக்கு நான் இதுதான் பேசணும்னு நினைச்சேன். அதாவது எல்லாருடைய முகத்திலையும் கிளிக்கணும்னு நம்மளுக்கு ஆசை. ஏன்னா உண்மையான விஷயங்கள் எல்லாருக்குமே சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது, இன்னைக்கு நான் பேசுற வீடியோக்கள் ஏதாவது மாற்றி கருத்துக்கள் இல்லை சரி தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன்.